Hi friends, welcome to Usilampattiyan YouTube channel. நான் உங்கள் Usilampattiyan Bharathi. இன்றைக்கி வீடியோவில் வந்துட்டு நம்மளோட ஏர்னிங்ஸ் ப்ளஸ் வந்துட்டு நாளைக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அதுக்கான முன்னோட்டம் தான் இந்த வீடியோ. இன்றைக்கி வந்து நம்ம உசிலம்பட்டி பூ மார்க்கெட்டுக்கு நூற்றி முப்பத்தஞ்சு முடி எடுத்துகிட்டு போயிருந்தோம். எல்லாமே நம்ம பத்து ரூபா ரேட்டுக்கு சேல்ஸ் பண்ணியாச்சு. எல்லாமே நம்மளுக்கு யாரெல்லாம் ஆர்டர் கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் நம்ம மாசி பச்சை சேல்ஸ் பண்ணிட்டுருக்கோம். ப்ளஸ் வந்து நம்மளோட பன்னீர் ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு அஞ்சு கிலோக்கு மேலே இருந்துச்சு, அஞ்சு இரநூறு இருந்துச்சு. நம்ம இவ்வளோ நாளாக மருந்தடிச்சு எல்லாமே ரெடி பண்ணது வந்து இந்த மாதிரி பூ ஜாஸ்தியாக எடுக்கிறதுக்காக தான். ஸோ நாளைக்கு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகும்னு நினைக்கிறேன். அது வந்து இன்றைக்கி அஞ்சு அஞ்சு இரநூறு இருந்துச்சு. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபது ரூபா போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ரேட் நம்ம கன்ஃபார்மாக தெரியல. ஒரு எட்டு மணிக்கு மேலே தான் ரேட்டு கன்ஃபார்ம் ஆகும். அதுக்கப்புறமா நம்ம மாசி பச்சை ஃபுல்லாமே பத்து ரூபா ரேட்டு சேல்ஸ் பண்ணிட்டோம், ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு. இதுதான் இதோட ஃபுல் டே.
பத்தலைன்னா வேறு வந்திருக்காங்களான்னு பாரு.
என்ன வீடியோ அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொரு சின்ன இதை காட்டிடுறேன் உங்களுக்கு. நம்ம இந்த பன்னீர் ரோஸ் எடுக்கிறதுனால காலையில் சீக்கிரமே பனி தண்ணி இருக்கும்போதே நம்ம உள்ளே வரோம். இந்த செப்பல் போட்டு போட்டு இந்த இடம் ஃபுல்லாமே ஒரு மாதிரி சேத்து புண்ணு மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. எல்லாமே புண்ணாயிடுச்சு. இந்த அச்சு மாதிரி தெரியுது பார்த்தீங்கன்னா, இது ஃபுல்லாமே புண்ணு தான். இந்த மாசி பச்சை கொலை பார்த்துருக்கீங்கன்னா இந்த கொலையெல்லாம் வந்து நம்ம பிடுங்கி மேலே நட போகிறோம். நம்ம புதுசாக உழவு பண்ணி வச்சிருந்தோம்ல அங்கே. இப்போதைக்கு நான் அதை பிடுங்கி வைக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். சாயந்தரமே பிடுங்கி வச்சிட்டோம்னா காலையிலே சீக்கிரமாக வந்து நட்டுடலாம். ஒரு பத்து ஆள் கிட்ட வர சொல்லியிருக்கேன் நாளைக்கு நடணும். இப்போ அதுக்கு தேவையான அளவு கொலை நம்ம பிடுங்கி வைக்கணும். இது ஃபுல்லாக நேற்று வரைக்கும் புல்லாக இருந்துச்சு, அதாவது களைகளாக இருந்துச்சு. அதை எடுக்கிறதுக்கு இன்றைக்கி தான் ஆள் வந்தாங்க. இன்றைக்கி வந்த ஆள் தான் நாளைக்கு நடுறதுக்கும் வர வர போகிறாங்க. இந்த மாதிரி நம்ம வேரோட பிடுங்கி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு அப்படியே நட்டுக்கலாம். இது பிடுங்கிறதுனால ஒன்றும் பெருசாக பிரச்சனை இல்லை. ஏன்னா இந்த பிடுங்குற இடத்துல மறுபடியும் இதே மாசி பச்சை குலை முளைச்சிடும். அதனால் நம்ம இதை பிடுங்கி நட்டுறதுனால ஒன்றும் பெருசாக பிரச்சனை வராது. பட் ஆனால் இந்த பிடுங்குற இடத்துல களைகள் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகும். ஏன்னா நம்ம பிடுங்கிறதுனால இங்கே கேப் இல்லை, அந்த கேப்லலாம் நம்ம ஒரு ரெண்டு கல் எடுத்துருந்தா மேனேஜ் பண்ணிக்கலாம். நேற்று தான் நம்ம நேற்று ஈவினிங் தண்ணி பாய்ச்சணும். அதனால் நம்மளுக்கு ஓரளவுக்கு மண் சேராமல் வேறு மட்டும் வருது பாருங்க. நம்ம இதை அப்படியே பிடுங்கி நட்டுட்டோம்னா இன்னும் ஒரு ஒரு மாதத்துல நம்ம இதை அறுவடை பண்ணிடலாம்.